ஆரம்பத்தில் உள்ளே வரும்போது அப்படியே அமைதியாக உள்ளே வரும்போது எதுவுமே தெரியாத மாதிரி வந்த நிறையா யூடியூபர்ஸ் இன்றைக்கி வந்து திரும்பவும் திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த கேம் விளாடுங்க உங்களுக்கு பணம் கிடைக்கும், அந்த கேம் விளாடுங்க பணம் கிடைக்கும், இன்னமும் மக்களை முட்டாளாக்கிக்கிட்டே இருக்காங்க. மக்களும் முட்டாள் ஆகிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ரீசெண்ட்லியாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட்லியாக என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்தில் இருக்க மியாபூரை சேர்ந்த பகிந்த சர்மா என்பவர் ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா சூதாட்ட வழக்கு. இந்த சூதாட்ட வழக்கு யார் மேலேனா மூணு நடிகர்கள் மூணு நடிகர்கள் மட்டும் இல்லை, இந்த மாதிரியான சூதாட்டத்துக்கு ஆன்லைன் விளம்பரத்துக்கு வராங்க பார்த்தீங்களா, அந்த நடிகர்கள் மேலே வந்து புகார் அளிச்சிருக்காங்க. இந்த புகார் அளித்ததுக்கு இப்போ என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா நடிகர்கள் மேலே ஃபைல் ஆகி இருக்கிறதுல முக்கியமாக யார் மேலே விழுந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா நடிகர் பிரகாஷ்ராஜ். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ ஒரு அறிக்கையில் ஒம்பது வருடங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு வருட ஒப்பந்தத்துக்கு மட்டும் நான் ஆன்லைன் கேமில் வந்து விளம்பரத்துக்கு நடித்தேன். அது தவறுன்னு நினச்சதுக்கு அப்புறம் நான் அந்த ஒரு வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அந்த விளம்பரத்தை வந்து கண்டினியூ பண்ணலை. அவர் அதை பற்றி நினச்சிக்கிட்டு அது தவறுன்றது உணர்ந்து அந்த விளம்பரத்தை வந்து கண்டினியூ பண்ணலை அவர். அதுக்கப்புறம் அந்த மாதிரி விளம்பரங்களில் நான் நடிக்கவும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த நிறுவனம் விளம்பரத்தை மீண்டும் பயன்படுத்திய போது இவர் நோட்டீஸ் அனுப்பியிருக்கார், என்னுடைய விளம்பரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி. இந்த சூழ்நிலை இப்போ வந்து கேம் வந்து நிறைய பேருடைய உயிரை எடுக்குது அப்படின்றதுக்காகவும் பண இழப்பு அதிகமாக வருதுன்றதுக்காகவும் இப்போ அந்த அகமதாபாத் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இந்த கோர்ட்டில் இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை இவ்வளோ பெரிய நடிகர்கள் பண்ணுறாங்களே அப்படின்றத எடுத்து ஒருத்தர் வந்து அவராக கேஸ் போட்டு அதை நீதிமன்றமும் எடுத்து வழக்காக தொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே நம்ம ஊரில் நம்மளுடைய சர்க்கிளில் இருக்க நம்மளுக்கு தெரிந்த நபர்கள் தெரியாத நபர்கள்லாம் எப்படி கேம் விளாண்டு பணத்தை இழக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு மூல காரணமாக செயல்படுறது யார் அப்படின்றதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த பக்கமாக பாருங்க, இந்த பக்கத்தில் இருக்க இந்த வீடியோவில் ஒவ்வொருத்தரையாக நான் காட்டுறேன், அவங்கெல்லாம் யாருன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்க வீடியோவை நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
என்ன மச்சான் சந்தோஷமா இருக்க?
ஆமாண்டா, ஜூப்பில லூடோ விளையாண்டு இருபதாயிரம் ரூபாய் ஜெயிச்சிட்டேன்.
ஆ?
ஆ பாத்தியா, அந்த பணமும் இன்ஸ்டன்டா நம்ம அக்கௌண்ட்டுக்கே வந்துருச்சு. யூபிஐ மூலமா கூட ஈஸியா வித்ட்ராவல் பண்ணிக்கலாம் மச்சான். நான் மட்டும் இல்ல, நீங்களும் ஜூப்பில லூடோ விளையாண்டு இஷ்டம் போல பணம் ஜெயிக்க முடியும்.
எப்பட்றா?
ஆமாண்டா, நீ ஒரு ரூபாய் வச்சு ஸ்டார்ட் பண்ணா போதும். இது hundred percentage safe and secure தான். நீ ஜெயிக்கிற பணத்தை ரொம்பவே ஈஸியா வித்ட்ராவல் பண்ணிக்கலாம்.
இந்த நபரை உங்களுக்கு தெரியும், இவர் எப்படி யூடியூப்ல வரும்போது வந்தார், அதுக்கப்புறம் எப்படிலாம் இப்போ வந்து வீடியோவை போட்டு பாப்புலர் ஆனதுக்கப்புறம் இப்போ கேம் விளாட சொல்லி எப்படி மக்கள்கிட்ட வந்து ஒரு இன்சூரன்ஸை காமிக்கிறாருன்றது உங்களுக்கு தெரியும். இந்த கேம் விளாண்டா என்ன ஆகுன்றது உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் இன்னொருத்தரையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவங்க வந்து ஒரு பெண் ஒரு பெண் வந்து கே வீடியோ கேம் விளாண்டு நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு சொல்லி ஒரு பாப்புலாரிட்டி தேடுறது, அந்த கேமில் எனக்கு இவ்வளோ பணம் வந்திருக்குன்னு கையில் வச்சுக்கிட்டு கத்த கத்தையாக சுற்றுறது, இதெல்லாம் வந்து பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதை பார்த்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது உண்மையோ நினச்சி நிறைய பேர் பணத்தை இழந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காண்டி இந்த வீடியோவையும் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அவங்க பேசுறதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எது உண்மை எது பொய்ன்றதையும் தெளிவாக கேளுங்க.
ஜஸ்ட் நான் பயோல கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டு ரெண்டு கேமை ப்ளே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் டென் ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. யாருங்க இந்த காலத்துல ஃபைவ் டென் ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க? எல்லா ஜஸ்ட் என்னோட பயோல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா ஃபைவ் டென் உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துட்றாங்க. அதுக்கு வேற எதுவும் பண்ண வேணாம். அதை ஓப்பன் பண்ணிட்டு வேர்ல்டு வார்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு ஒரு த்ரீ ஃப்ரீ கேம்ஸை ப்ளே பண்ணீங்க அப்படின்னா ஃபைவ் டென் உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிரும். அதை நீங்க கூகுள் பே இல்லைன்னா ஃபோன் பே வச்சு உடனே வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இதை நிறைய பேர் வரல ஃபேக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. பட் சொல்றவங்க சொல்லிட்டே தான் இருக்கீங்க. ஏர்ன் பண்றவங்க என்ன மாதிரி ஏர்ன் பண்ணிட்டே தான் இருக்காங்க. இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னோட பயோல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த ரீலை ஷேர் பண்ணி விடுங்க. என்ன கையில சுத்தமா காசே இல்லாம இருக்கீங்களா? இந்த மாதிரி எப்படி ஏர்ன் பண்றதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மறக்காம என்னை ஃபாலோ பண்ணிட்டு கமெண்ட்ல ஹேண்ட் தட்டி விட்டுருங்க. என்னோட பயோல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டு அதுல ரெண்டு ஃப்ரீ கேமை ப்ளே பண்ணீங்க அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துட்றாங்க. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிட்டு ஏர்ன் பண்ண சொல்லுங்க.
இதுக்கு அடுத்து நடிகர்கள் வரிசையில் வந்து நம்ம அதிகமாக பார்க்கறது இவங்களுடைய விளம்பரத்தை அதிகமாக பார்க்கலாம். ஏன்னா இவங்க தான் ஓயாம வந்துட்டு அப்படியா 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 மூணு பக்கம் தலையை திருப்புவாங்க.
மூணு வாட்டி தலை திருப்புவாங்கல்ல, சபா டூ மச் டிராமா. ரியல் லைஃப்ல அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
வாவ், எனக்கு ரம்மி சர்க்கிள்ல ten thousand rupees welcome bonus கிடைச்சிருச்சு.
டென் தௌசண்ட் டென் தௌசண்டா டென் தௌசண்டா ஆமாங்க, ரம்மி சர்க்கிள் டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுனா welcome போனஸா பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் தராங்க. இப்போ ரம்மி சர்க்கிள் ஆப்ல.
இந்த மாதிரியான ஒரு விளம்பரங்கள், கவர்ச்சி விளம்பரங்கள் இதெல்லாம் எப்படி உருவாக்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, பணம் கொடுத்து ஒரு வீடியோவுக்கு விளம்பரத்துக்கு நடிக்க சொல்றது தான். நம்மால நாலு பேருடைய உயிர் போக போகுது, ஒரு குடும்பம் நடுத்தரவில் நிற்க போகுதுன்ற கவலையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்கள பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து இன்னொருத்தரையும் பார்த்துட்டு வந்துருங்க. அவரோட வீடியோவும் நான் போடுறேன்.
இவரை பாருங்க, இவர் தான் ஆட்குலால். இது இவரோட பிரச்சனை மட்டும் இல்ல, பெரும்பாலான ரம்மி பிளேயர்ஸ் இதே பிரச்சனையை தான் அனுபவிக்கிறாங்க. ஜங்லி ரம்மி, இங்க எந்த சிக்கலும் இல்ல. எப்படி இருந்தாலும் சரி, இப்படி இருந்தாலும் சரி, இல்ல உங்க பணமா இருந்தாலும் சரி, ரம்மினாலே ஜங்லி ரம்மி. இப்பவே ஆப் டவுன்லோட் பண்ணுங்க.
இந்த விளையாட்டு பழக்கத்திற்கு அடிமையாகலாம் அல்லது நிதி ரீதியாக ஆபத்தானதாக இருக்கலாம். பொறுப்புடன் விளையாடவும்.
இப்போ நீங்கள் பார்த்ததெல்லாம் ஆட்கள் மூலமாக, நடிகர்கள் மூலமாக, நம்மளை மாதிரி நபர்கள் மூலமாக உங்களுடைய பணத்தை பிடுங்கிறதுக்காக கேம் ஆன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு செயலிகளை வந்து உங்களுடைய ஃபோனில் பதிவிறக்கம் செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட நபர்கள் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் உங்களை வந்து கவர் பண்ணுறதுக்கு பயன்படுற மாதிரி இவங்க யாருமே இல்லாமையே ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்கள் மொபைலில் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது வரும். அந்த அப்ளிகேஷனையும் நான் காமிக்கிறேன், இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இவங்களை வச்சாவது ஆட்களை வச்சு நம்ம உள்ளே போகிறோன்றது தெரியும். ஆனால் இதில் யாருமே விளம்பரத்துக்கு வரமாட்டாங்க, நடிக்க மாட்டாங்க. ஆனால் பணத்தை மட்டும் காட்டியே ஒரு மனுஷனை அடிமையாக்க முடியுன்றதுக்கு இந்த செயலி வந்து ஒரு முக்கியமான காரணம். இந்த செயலியை பார்த்துட்டு வாங்க.
இந்த செயலியும் பாருங்களே, இதில் வந்து ஆட்கள் யாரும் வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் ஒரு செகண்ட் விளம்பரத்தில் டக்குன்னு பணத்தை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணுற மாதிரி காமிப்பாங்க. பணம் ஆட் ஆயிருச்சுன்னா உடனே நீங்கள் வித்ட்ராவல் பண்ணுற மாதிரிலாம் காமிப்பாங்க. இதெல்லாம் வந்து கனவுல கூட நடக்காத ஒரு விஷயம். இதை பார்த்து யாரும் ஏமாந்து இருக்கிற பணத்தை போட்டு தொலைச்சிடாதீங்க. உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது இதில் சந்தேகம் இருந்தது அப்படின்னா யார்ட்டையா ஒருத்தர்ட்ட கன்சல்ட் பண்ணுவீங்கல்ல, சார் இந்த ஆன்லைன் கேம் பற்றி எனக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, விளையாட போகிறதில்ல ஆனால் அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக என்னுடைய நம்பர் கீழே கொடுக்குறேன், என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதில் பணத்தை இழந்த நபர் குறைஞ்சபட்சம் இல்லை அதிகபட்சம் நாலு லட்ச ரூபா தோத்துருக்காரு ஒருத்தர். இங்கே பக்கத்தில் இருக்காரு. நான் அவர்கிட்டயே உங்களுக்கு வீடியோ கால்லேயே பேச வைக்கிறேன், அவரே உங்களுக்கு சொல்லுவார் அவர் எவ்வளோ பணம் இழந்திருக்காருன்னு. இன்ன வரைக்கும் அவரால் அந்த ஒரு சாக்குலேருந்து வெளியில் வர முடியலை. ஸோ பண இழப்பு நீங்களாக தேடிக்கிறது தான். அடுத்தவங்க சொல்கிறாங்க விளம்பரத்தில் வந்து ஒரு பொண்ணோ ஆணோ வந்து விளம்பரத்தில் நடிக்கிறாங்க, ரொம்ப அமுதமாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பணத்தை உள்ளே போட்டுறாதீங்க. அது ஒரு வழிப்பாதை, போனால் திருப்பி வராது. புரியும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க அடுத்த செயலியையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இதுலேயும் இதே விளம்பரம் தான் காமிப்பான். ஆனால் உங்களுடைய அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இன்க்ரீஸ் ஆகி போய்கிட்டே இருக்க மாதிரி காமிப்பான். ஆனால் அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அமௌண்ட் அவன்கிட்ட தான் இருக்கும். நீங்கள் அதை எடுக்க எடுக்க திருப்பி திருப்பி அதுலேயே பணத்தை போட்டு கடைசியில் மொத்தமாக அவனே வச்சுக்குவான். சிம்பிளாக சொல்லணும்னா உங்கள் பணத்தை எடுத்து அப்படியே அடுத்த அக்கௌண்ட்டில் போடுற மாதிரி தான். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கனாலும் மொத்தமாக போட்டிங்கனாலும் அது அவனுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் போகும். கவனமாக இருங்க. இதில் நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, யூடியூப்பில் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கேமுக்காக விளம்பரத்துக்கு உள்ளே வந்து நிறையா பேர் அப்படியே என்னால் இவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியாது, உங்களால் முடியாதா, இருக்கிறதுலேயே ஐயாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் இல்லை எழுபதாயிரம் சம்பாதிக்க முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் விளம்பரத்தில் வர்றீங்க. அந்த ஆணும் பொண்ணுக்கும் லாஸ்ட்டாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நடிகர்களுக்கே இந்த நிலைமை, கேஸ் போட்டு இப்போ ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்க, பிரகாஷ் சார் தலையில் கை வச்ச மாதிரி இருக்குது ஒன்று. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு பேருக்குமே ஆன கேஸ் கொடுத்தது. இந்த மாதிரி நிறைய பேர் ஆன்லைன் கேமுக்கு விளாண்டவங்களுக்கு மேலே கேஸ் ஃபைல் ஆகிக்கிட்டு இருக்கு. திரும்ப திரும்ப மக்களை முட்டாளாக்கணும், மக்களுடைய பணத்தை இழக்க வைக்கணுன்றதுக்காக நீங்கள் சம்பாதிக்கிறதுக்காக ஆன்லைன் கேம் விளாடுங்கன்னு சொல்லி எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு தெரியாதீங்க. நல்ல வழியில் சாப்பிடுங்க.